அதிசயம் ஆனால் உண்மை. மனித வாழ்க்கையில் சில அதிசயங்கள் ஆங்காங்கே உலகின் ஒவ்வொரு மூலைகளில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் இன்று நாங்கள் பார்க்க போகின்றது என்னென்று சொன்னால், தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிக்கும் நாய். ஆக நாய் என்று சொன்னால் சில பாதுகாப்புக்கு நம்ம ஊர்களிலே பாதுகாப்புக்கு நாய்களை வளர்த்து வருகிறார்கள். ஆனால் இலங்கை போன்ற நாடுகளில் பாதுகாப்பாக வளர்க்கப்படும் நாயில் சில செல்ல நாய்கள் என்று சொல்லப்படும் சின்ன நாய்கள் வந்து வெளிநாடுகளில் மேலை நாடுகளில் வளர்க்கப்படுகின்றது. அந்த நாய்கள் வந்து செல்லமாக வளர்க்கப்படுகிறது. அது கள்வனையோ அல்லது வேறு நபர்களோ வீட்டுக்குள் நுழைந்தால் எப்போதும் வாலை ஆட்டிக்கொண்டு தனது எஜமானுக்கு எப்படி பணிந்து நடப்பதோ அதுபோல செல்லமாக இருக்கும். ஆனால் இந்த நாயானது இலங்கையில் யாழ்ப்பாண பகுதியில் பருத்துறை என்னும் கிராமத்தில் எடுத்த இந்த படமானது, இந்த நாயானது அவரது எஜமானால் பழக்கப்பட்டு நாயானது செல்லமாக இருந்தாலும் செல்ல நாயில் வரும் அனைத்து விருந்தாளர்களையும் மிகவும் அந்த எஜமானுக்கு கீழ்ப்படிந்த ஒவ்வொரு சொற்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கின்றது. அத்துடன் மிகவும் வித்தியாசமாக காணப்படுகிறது. அதாவது இது ஒரு விசேஷமான ஆற்றலை கொண்டுள்ளது. என்னென்று சொல்லி சொன்னால், இந்த நாயானது அங்கு காணப்படும் தென்னையில் ஏறி தேங்காய் பறித்து கொடுக்கின்றது. அதன் மூலம் தனது எஜமானுக்கு சேவை செய்து கொள்கிறது. அந்த வகையிலே இந்த நாயானது அந்த கிராமத்தில் மிகவும் பிரபலமாய் காணப்படுகிறது. அந்த நாயின் பிரபலத்தை எமது செய்தியாளர் அனுப்பிய செய்தி படங்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். அந்த நாயின் பிரபலத்தை ஒட்டி அந்த எஜமான் மிகவும் சந்தோஷம் அடைகிறார். இப்போது அந்த கிராமத்தில் இந்த நாயினால் மிகவும் பல நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கு போய் பார்த்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நேரம் 8 மணி. அதிசயம் ஆனால் உண்மை என்ற தொடரினை கேட்டு ரசித்தீர்கள். இன்னும் சொற்ப வினாடிகளில் எங்கள் செய்தி அறிவிப்பு ஒலிபரப்பாகும். தொடர்ந்து உலகை எப்பவும் இணைந்திருங்கள். நன்றி.